ஒரு குட்டைக்கும் நதிக்கும் என்ன வேறுபாடு என்றால், குட்டை அது நீரானது அங்கேயே நின்றுவிடும், போகாது, எங்கும் போகாது, தங்கிவிடும். ஆனால் நதி என்பது அதே நீர் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம், ஒரு குட்டைக்கும் அல்லது ஒரு நதிக்கும். இந்த நதி போலத்தான் இன்று பரிணாம வளர்ச்சி அல்ல, எல்லாமே தொழில்நுட்பம்தான். ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று மாறிவிட்டது. அதை வைத்து பல காணொளிகளை அவர்கள் செய்கிறார்கள். வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் என்றால், ஒரு சிலையை எடுத்துக்கொண்டால் உண்மையான சிலைதான் அது. ஆனால் அந்த சிலையானது நடந்து வருவது போல இருக்கும். அழகான முகத்தை வைத்து அதை செய்வார்கள். நடந்து வரும், ஒரு பின்னடி ஒரு பாடலும் அல்லது ஒரு இசையும் கூடவே வரும். இதெல்லாம் தொழில்நுட்பம்தான். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் இந்த கணினி துறையில் இருக்கிறார். அவர் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். இன்று அவர் பல அபரிமிதமான செயல்களை செய்து வருகிறார். 2 நாள் முன்பு அவருடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது, நான் இன்றளவும் அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்பொழுது ஒரு 50 வருடத்திற்கு முன்பு இருந்த கணினி தொழில்நுட்பம் இன்று மாறிவிட்டது. தேவைக்கு ஏற்றவாறு அந்த கணினியை நான் மாற்றி அமைத்துள்ளேன் என்பது நண்பர் சொன்னார். அந்த அளவில்தான், அந்த வகையில்தான் இன்று ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துவிட்டது. தற்பொழுது எல்லாமே கடந்துவிட்டது. இந்த தொழில்நுட்பம் அது நல்லதா கெட்டதா என்றது தெரியாது. ஆனால் அது வளர்ந்து கொண்டே வந்துவிட்டது. அடுத்த கட்டத்திற்கும் அது நகரலாம். எலான் மஸ்க் என்பவர்தான் இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தார். Artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு, அதுதான் அதனுடைய பொருள். அது வளர்ந்து வருகிறது. எல்லா துறையிலுமே அது மாற்றத்தை கொண்டு வருகிறது. வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அதை பார்ப்பவர்களுக்கு தெரியும். என்னுடைய இன்னொரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், பிரவீன் மோகன் என்று. அவர் என்ன செய்வார், படங்களை அந்த கலர் வைப்பார். கடலை வைக்க மாட்டார் அவர். தெரியும் ஆங்காங்கே அது தெளிவாக தெரியும்படியாக செய்வார். அதுவும் தொழில்நுட்பம்தான். அது சில மாதங்களாக சில வருடங்களாகவே அவர் செய்து வருகிறார். அது எப்படி எந்த ஊரில் இருந்து செய்கிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் செய்து வருகிறது வியப்பாக இருக்கும். இப்படி தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது, நாமும் வளர வேண்டும் என்பதற்குத்தான். இப்போ எனக்கு இந்த கம்ப்யூட்டர் எல்லாம் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு தெரியும். ஆனால் இன்று யூடியூப் வைத்து என்னால் செய்ய முடிகிறது. அதை வைத்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்னும் என்னென்ன முறை இருக்கிறதோ அதெல்லாம் என்னால் பதிவிட முடிகிறது. அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. நானும் அதை அப்டேட் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான். இதனுடைய அடுத்த கட்டத்திற்கு வரும் பொழுது அதை நான் அடுத்த கட்டத்தில் அதை நான் தெரிவிப்பேன். எனவே இந்த இடம் திருவிக நகர். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. Artificial intelligence பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டால் நலமாக இருக்கும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க உதவும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.